ஓ, சாவச்சேரி வந்து ரவிராஜன் என்ற இடம். இங்க இந்த சாவச்சேரி மக்களோட அன்பும் ஆதரவும் இல்லைன்றா நான் எப்பயோ செத்து போயிருப்பேன்.
அதிரடி தள்ளுபடி. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட நம்பர் 1 ஒரிஜினல் லாவ்கோஸ் டிஷர்ட்களை பெற்றுக்கொள்ள இன்றே நாடுங்கள். தொடர்புகளுக்கு 0779140072.
நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவை வரவேற்கும் நிகழ்வு சாவகச்சேரி நகரில் இன்று இடம்பெற்றது. இந்த வரவேற்பு நிகழ்வு இன்று பிற்பகல் 4 மணியளவில் இடம்பெற்றது. வைத்தியர் ராமநாதன் archuna யாழ் தேர்தல் தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிட்டு 20,487 விருப்பு வாக்குகளை பெற்று நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அது வரைக்கும் பயந்து கொண்டு நான். ரோட்டை மறிக்கடா பேரு.
மாகாண சபையில் நீங்க தான் இந்த கதையும் இல்லை. மாகாண சபை உங்களுக்கு தான் அடுத்த கட்டம், எந்த கதையும் இல்லை. மாகாண சபை காண்டமாப்படுறது இப்ப எந்த கதையும் இல்லை.
போட்டு விட்டாங்க.
நம்ம சர்க்கார்.
சார்.
மாகாண முதலமைச்சர் archuna.
பின்னாலே நில்லுங்கோ, குனியாம.
மாகாண சபை சர்க்கார் அடுத்தது.
யார் அடுத்த ஓடியா?
எல்லாரும் கொடுங்க.
அடிச்சு
கே கொடுங்க.
பொன்னாடா போத்தோன்னு நில்லுங்க. கட் பண்ணி அவ கட் பண்ணுவா, கட் பண்ணுங்க. நீங்க 600 கட் பண்ணுங்க. வாங்க, மக்கள் பிரதிநிதி வாங்க. சரி நில்லுங்க, பொன்னாடா போத்துவோம் தென்மராட்சி மக்கள் சார்பில்.
சார் என்ன டாக்டர் டாக்டர் எங்களை சேர கேட்டா தெரியும். எத்தனை பேருக்கு செலாஞ்சி மத்தியில நான் வாதான் நான் தெரியுமே வேற. Right, okay.
அப்போ அந்த கேக்கை வட்டி வடிவா கொடுங்க ஆக்களுக்கு.
சரி, அடுத்த ஆட்டம் என்ன?
எனக்கு ஒரு சீட் இல்லை, ரெண்டு சீட்டு உங்களை வடிவாக சொல்லியிருக்கிறேன். இப்போ நான் கௌசியோட தான் பாராளுமன்றத்துக்கு போவேன், கௌசல்யாவோட. அது பிறகு மாநசபை அறிவித்த உடனே கொஞ்சம் கொஞ்சம்
கொஞ்சம் இறங்கி நில்லுங்க.
மாநசபை அறிவித்த உடனே கௌசல்யா வந்து அந்த எம்பி போஸ்ட்டை கண்டினியூ பண்ணுவான். நான் திருப்பி மாகாண சபை இது போட்டிடுவேன். எனக்கு என்ன கவலைன்னு சொன்னால் மட்டக்களப்பு கூட நாங்கள் இல்லை இல்லை,
அது கதைக்க வேணாம் டாக்டர். அது கதைக்க வேணாம். எங்களுக்கு எல்லாம் விளங்குது.
கொஞ்சம் விடுங்க. மட்டக்களப்பு கூட தமிழ் தேசியத்தை இப்போ ஞாபகம் வச்சிருக்குது, கிளிநொச்சி ஞாபகம் வச்சிருக்குது, சாவச்சேரியான் ஞாபகம் வச்சிருக்கான். ஆனால் சாவச்சேரி வந்து ரவிராஜன் என்ற இடம். இங்கே இப்போ சில பேர் அந்த இது போட்டிருக்கணும் என்னென்றால் அந்த மட்டக்களப்பு மட்டும் ஜெலோ கலரில் போட்டுட்டு மிச்சம் முழுக்க சிவப்பு போட்டு கொண்டிருக்கணும். இல்லை, விக்கிபீடியாவில் போய் பாருங்கோ, சாவச்சேரி பெரும்பான்மை எனக்கு. ஒரே ஒரு சுயேட்ச குழு இதுவரைக்கும் வரலாற்றுல, அரசியல் வரலாற்றுல, இந்த சாவச்சேரி மக்கள் அரசியல் வரலாற்றுல செய்த பெரிய ஒரு சாதனை ஒரு சுயேட்ச குழுவை வந்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பினது.
அரசியல் வரலாறுல இல்லையே.
இந்த சாவச்சேரி மக்களோட அன்பும் ஆதரவும் இல்லைன்றா நான் எப்பயோ செத்து போயிருப்பேன்.
இல்ல இல்ல, அப்படி இல்ல.
முதல் நாள்
நீங்க
இருந்து ஆரம்பிச்சு நாங்கள்
முதல் நாள் போட்ட அந்த லைவ்ல இருந்து இப்போ திருப்பி பார்த்தனா சரியான கவலையா இருந்தது. எனக்கு என்னுடைய சாவச்சேரி என்ற என்னுடைய இதயம், நான் இதயத்தின் கணு, அங்கிருந்து தான் இது ஆரம்பிக்கிறது. என்னுடைய சாவச்சேரி மக்களுக்கும் மற்றது எல்லா இடத்துலையும் எனக்கு வாக்களித்த மக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நான் எங்களுடைய டெவலப்மெண்ட் எல்லாமே சாவச்சேரியிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணும். ஆனால் நான் சொல்லிக்கேன், வட்டக்கச்சி இங்கே கார்னர் அப்படி ஒரு அது மட்டும் இல்லை, எங்கே என்ன பிரச்சனை நடந்தாலும் எங்கே என்ன டெவலப்மெண்ட் நடந்தாலும் அந்த இடத்துக்கு நடப்பேன். ஆனால் சாவச்சேரி தான் ஒரு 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 மெயினான என்று சொல்கிறதை விட ஒரு முதல் மாதிரியான கிராமம் சாவச்சேரியை நாங்கள்
நான் இன்றைக்கே ஆரம்பிச்சிட்டேன்.
செய்வோம். மற்ற அந்த குப்பைகள் அதில் இருந்து க்ளீன்
இன்றைக்கு நான் அதே ஆரம்பிச்சிட்டேன்.
கணக்க குப்பைகள் இருக்குது, எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுவோம். உங்களுக்கு தெரியும்.
சாவச்சேரி தென்மராட்சி 60 கிராமங்கள் கொண்ட பிரதேசம். இதை ரெண்டாக்கியே தீரணும். ஏனெண்டா எங்களுக்கு
நீங்கள் வேறு ஏதாவது கதைக்க
60க்கு 60 பேர் மொண்டாயிருந்தோட கதைக்கினமே தவிர நாங்கள் போகிற ஒன்றுக்கும் யோசனை
கேட்க போறீங்களே ராசா? 21ஆம் தேதி பாராளுமன்றம் கூடுது, அதுக்கு போகிறேன். அதுக்கு போயிட்டு திருப்பி முழுக்க நான் யாழ்ப்பாணத்தில் நிற்பேன்.
ஏன்னா உங்களோட கேள்வியெல்லாம் நிறைய கேட்டு எனக்கு கேட்க ஒன்றும் இல்லை.
இனி கேட்க ஒன்றும் இல்லை.
அமைச்சர் பதவி எடுக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கா?
இல்லை.
இல்லையா, இப்போ இப்படித்தானே 100 சொச்சமான ஆட்கள் அவ எம்பியா வச்சிருக்கணும். இப்போ நானா போய் சலுகையை தாங்கொண்டு கேட்குற நிலைமையில ராமநாதன் archuna இல்லை, அது தமிழ் மக்களுக்கும் சாவச்சேரி மக்களுக்கும் அது இழுக்கு. என்னடா ஏதாவது திறமை இருக்குன்னு சொல்லி அனுரண்ட அரசாங்கம் நினைச்சா, தங்களுடைய எம்பிஸை விட நான் படித்தவன் அல்லது திறமை உள்ளவன் நினைச்சா என்னோட பொறுப்பை அவர்களாவே தந்தா ஏற்றுக்கொள்வேன். நான் போய் அந்த பதவியை தாங்கும் இந்த பதவியோடு கேட்கறதுக்கு எனக்கு டைமும் இல்லை. அதோட நான் வேலை செய்ய வேண்டிய இடம் இங்கே. ஒரு அமைச்சு பதவி எடுத்துட்டோம்டா அந்த அமைச்சின் வேலைகள் அது எல்லாத்தோடையுமே டைம் போயிடும். இங்கே எங்கட மக்களை மறந்துடுவோம். அதான் எல்லாருமே செய்கிறது. நான் இங்கே நின்று தான் வேலை செய்ய விரும்புவேன். அமைச்சு பதவியை எடுக்கணும், எனக்கு ஏதாவது தெரியும் அவ நச்சு கேட்டால் ஒழிய மற்றபடி நான் அவைகிட்ட போய் எனக்கு அதை தாங்கோ இதை தாங்கோ சப்போர்ட் பண்ணுறேன், உங்களோட பக்கம் சப்போர்ட் பண்ணுறேன்டால் எனக்கு இதை தாங்கோன்னு கேட்குற நிலைமையில இல்லை. மற்றது Anura Kumara Dissanayake, his excellency president Anura Kumara திசாநாயக்கு வந்து இப்போ பெரும்பான்மையான இது கிடைச்சிருக்குது. அப்போ அவர் வந்து அவரோட பக்கம் அவர் நாட்டை அபிவிருத்தி செய்யலாம், நான் அவர்கிட்ட பக்கம் தான் நிற்பேன். அவர் செய்யணும் எதிர்கோணுமென்றதுக்காண்டி மற்ற எதிர்கட்சியில் போயிருக்கிற இல்லை. இப்போதைக்கு நடுநிலைமையாக இருக்கிறேன். முக்கியமான வேண்டுகோள் என்னென்றால், அரசியலுக்கு நான் புதிது. பழைய அரசியல்வாதிகளை நாங்கள் திரும்பவும் தேர்வு செய்திருக்கிறோம். முக்கியமாக மட்டக்களப்பிலையும் யாழ்ப்பாணத்திலையும் மிஸ்டர் ஸ்ரீதரன், மிஸ்டர் சாணக்கியன் எல்லாரையுமே தெரிவு செய்திருக்கிறோம். அவர்கள் வந்து ஒரு கட்சி அந்த கட்சி இந்த கட்சி இல்லாமல் தமிழனுக்காக ஒன்றாணிக்க விரும்பினால் அந்த ஒன்றாணிக்கிற இடத்துல நான் நிற்பேன். ஆனால் அதற்காக அனுர அரசாங்கம் செய்கின்ற அந்த அரசியல், வளமையான அரசியல் இருக்குதானே, ஒரு ஆள் செய்த உடனே டப்புனு எதிர்க்கிறது போய் இங்கே இருந்துக்கோ அதுகளுக்கு போக மாட்டேன் நான். யார் நல்ல விஷயம் செய்தாலும் அவருடைய பக்கத்துக்கு நான் நிற்பேன்.
உண்மையில நன்றியான ஒரு விஷயம்.
சரி டாக்டர், எல்லாம் சரி. எப்போ சாவச்சேரி தூசு தட்டுவோம்?
தட்டுவோம் சாவச்சேரி.
முதல்ல ஹாஸ்பிட்டல்.
இப்போ கேட்டா என்னண்டா?
வரைக்குள்ள எல்லாம் தூசு தட்டிக்கணும்.
வேற ஏதாவது கேட்கறது கேள்வி இருக்காரா சார்? நீங்கள் எனக்கு எழுத்து மூலமா உங்களோட பேர் எல்லாத்தையும் வெளிப்படுத்தி, உங்களோட ஃபோன் நம்பர் எல்லாம் வெளிப்படுத்தி, இந்த அட்ரஸுக்கு நான் அட்ரஸ் போடுறேன், அட்ரஸுக்கு நீங்கள் அனுப்பினீங்கன்னா எங்கே என்ன பிரச்சனைனாலும் நான் ஆக்ஷன் எடுப்பேன். முதல் இப்படி தான் கன பேர் வந்து அங்கே பிரச்சனை இங்கே பிரச்சனை சொல்லி எல்லாரும் சொல்லி நான் ஆக்ஷன் எடுத்தேன். நான் ஆக்ஷன் எடுத்தா பிறகு கடைசி அது வழக்கில் தான் எனக்கு விழுந்தது. ஆதாரத்தை வாங்க, நான் ஜெயிலில் இருக்க கோஷலில் சொல்லிவிட்டு நான் இப்படி அவிட்ட போய் சொல்லுங்கோ டாக்டர் ஜெயிலையாமன்னு சொல்ல அவ கால் பண்ணிக்க கோஷல்யா ஞாபகம் இருக்கு. அப்படி யாரையும் எனக்கு தெரியாது, டாக்டர் archuna யாருன்னு தெரியான்னு சொல்லிட்டு.
ஆனா இந்த முறை அப்படி வராது. ஏன்னா துணிந்தவன் துணிவுண்டானக்கா.
மக்கள்
நாங்கள் மக்கள், நாங்கள் உங்களுக்கு பின்னால நிப்போம். நீங்கள் துணிந்து செயல்படலாம்.
என்ன பிரச்சனை இருந்தாலும் சாவச்சேரிக்கு எங்களுக்கு ஒரு ஆபீஸ் திறந்தே ஆகணும்.
மக்கள் கட்டாயம் துறப்பம். மக்களின் கருத்துக்களை வந்து நீங்கள் ஃபோனில் சொல்லிட்டு அப்படியே நின்றுட்டீங்கன்னு சொன்னால் நான் ஃபோனில் கேட்டுட்டு நிப்பாட்டிடுவேன்.
முதல் பிரச்சனை ஆபீஸ் ஒன்று துறக்கணும்.
நீங்கள் கையில் எழுதி உங்களோட கைப்பட எழுதி உங்களோட அட்ரஸ் எல்லாம் எழுதி நீங்கள் எனக்கு அனுப்பினா மட்டும்தான் அது சம்பந்தமான ஆக்ஷன் எடுபடும்.
ஒரு archuna சாத்தியா கூட சாத்தியா கூறு இல்ல, சாவச்சேரியில கந்தோர் திறந்தே ஆகணும்.
அந்த கோல் மூட்டுற வேலை கோல் பண்ணி அவர் அப்படியாம் இவர் இப்படியாம்னு சொல்றதுக்கு ஆக்ஷன் எடுபடாது. நீங்கள் ஒரு வைத்தியசாலையில் பிரச்சனை நடக்குதுண்டா ஒரு வீடியோவை அனுப்புங்கோ, அல்லது வந்து ஒரு பொது இடங்கள்ல யாராவது காசு வேண்டினா ஆக்கள் அடிக்கணும், பொம்பளை பிள்ளைகளுக்கே பிரச்சனை நடக்கண்டா இல்லை எவிடன்ஸோடையும் எனக்கு அனுப்புங்கோ.
முக்கிய காரணம்
நீங்கள் எல்லாத்தையும் பிரிண்ட் பண்ணி போட்டு இந்த வீட்டு அட்ரஸுக்கு போடலாம், இமெயில் அனுப்பக்கூடிய ஆட்கள் அனுப்பலாம், வாட்ஸ்அப்பில் அனுப்பக்கூடிய ஆட்கள் அனுப்பலாம். உங்களோட கைப்பட கடிதம் உங்களை சந்திச்சு ஆஃபீஸுக்கு கூப்பிட்டு கதைச்சு அது பிரச்சனைன்னு சொன்னால் பிரச்சனையை ஆராய்ஞ்சு அதுக்கு பிறகுதான் இந்த
இல்ல உங்க
என்னடா சார் இங்கே அடியும்.
என்னுடைய தாய் வீட்டில் நிற்கிறேன். சாவச்சேரி என்னுடைய தாய் வீடு. எனக்கு வாக்கு போட்ட சகல தமிழர்களுக்கும் நன்றி. தமிழர் என்று சொல்றது முஸ்லீம் மக்களும் அதுக்குள்ள இருக்கிறார்கள். நான் அந்த அன்றிரவு 14ஆம் இரவு பின்னேரம் 2:30க்கு போனான். 2:30லேருந்து அடுத்த நாள் விடிய அப்படியே கடந்து போய்கொண்டே இருக்கு. நித்திர இல்லாமல் 21 மணி நேரம் கடந்து போய்கொண்டே இருக்கு. அந்த நேரத்தில் வந்து எல்லா தேர்தல் தொகுதியிலையும் வாய்க்க ஒரு பயம் உண்டு, பொத்தி கொண்டே பற்றி கொண்டே இருக்குது. வீட்டோட தான் முதல்ல என்னுடைய போட்டி நின்றது. இந்த வீட்டில இருந்து கொஞ்சம் இறங்கிடுது. அப்போ நான் சாவச்சேரி வரட்டும் கௌசல்யா சொல்லி கொண்டு வந்தது, அண்ணா குறையுது குறையுது. நான் சொன்னால் பொரு சாவச்சேரி வரும் சாவச்சேரி வரும் என்று. சாவச்சேரி வாசித்த பிறகு தான் எனக்கு அப்படி அண்டு இருந்தது. சாவச்சேரி நான் நினைக்கிறேன் 6000 சொச்சம் வாக்குகள், மற்றது வந்து 5000 சொச்சம் மத்தாக்கள் கூட. என்னுடைய என்னை வாழ வைத்த மண், என்னை தாங்கி கொண்ட மண் சாவச்சேரி. நான் இங்கே பிறக்கையில், ஆனால் நான் முதலாவதாக டாக்டராக வந்ததும் சாவச்சேரி ஹாஸ்பிட்டலுக்கு தான். திருப்பி ஒரு ஹாஸ்பிட்டல் டிரெக்டராக வந்ததும் சாவச்சேரி ஹாஸ்பிட்டலாக, ஒரு எம்பியாக வந்ததும் முதலாக வந்ததும் சாவச்சேரி தான். ஏனென்றால் இது ரவிராஜ் அண்ணாண்ட கோட்டை. என்னை பொறுத்த வரைக்கும் மக்கள் வந்து எனக்கு பெரிய ஒரு அங்கீகாரத்தை தந்திருக்கிறார்கள். என்னை உயிர் இருக்கும் வரைக்கும் மக்களுக்காக நான் என்னுடைய வாழ்க்கையை தீர்மானிப்பேன். நன்றி.
சார்
4 வருஷம் குவார்டர்ஸுக்குள்ளே இருந்தேன்னா ஒரு நாங்கள் சாவச்சேரி எப்படி ஒரு நகரமாக மாற்றுவோம், அது பிறகு மிச்சத்தை பார்ப்போம்.
மாகாண சபை எம்பி வாரேன்.
வருங்கால எம்பி
Thank you, thank you.
இன்றைக்கு தலைப்பாயாளர்
வேண்ட உதவி பெரிய உதவி. இரவிரவா உங்களுக்காக அங்கேயே நின்ற ஹாஸ்பிட்டலில்.
உங்களோட சார்பில் எல்லாம் செய்து முடிஞ்சு.
அண்ணா சந்தைக்கு வாங்க முதல்.
மாலை போட்டு.
உங்கள் ஆதரவு.
இப்பவும் சாகாம இருக்கின்றது. நான் அதை வாழ்க்கையில மறக்க மாட்டேன். சில பேர் சொல்லிக் கொண்டிருக்கணும், வடக்கு மாகாணம் போயிட்டு கிழக்கு மாகாணம் மட்டும்தான் இருக்குது. அது விக்கிபீடியாவில் பார்த்தது சாவகச்சேரி மட்டும்தான், அதாவது தமிழக தேசிய உணர்வை இன்று வரைக்கும் வச்சிருக்கிற வடக்கு மாகாண ஒரு பகுதியாக இருக்குது. ஏனென்றால்